கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. சில வார்த்தைகளில் அநேக காரியங்கள். இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். ஏசாயா 50:4. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அநேகமாக பேசுவதற்கு, அதிகமாக பேசுவதற்கு நமக்கு கல்வி அறிவு வேண்டும் என்ற அவசியமே இல்லை. ஆனால் ஒரு வார்த்தை பேசுவதற்கு நாம் அதிகமாக கற்றிருக்க வேண்டியது அவசியம். ஒரு விஷயம் மிகவும் முக்கியமான ஒன்றாயிருப்பினும் அது வாசிப்பவர்கள் பொறுமை இழந்து போகும் அளவிற்கு மித மிஞ்சிய அளவிலான மிக பெரியதொரு புத்தகமாக எழுதப்பட்டிருக்குமாயின் அது பெரும்பாலும் குறைவான பலன்களையே தரும். நம்முடைய அனுதின ஜீவியத்தில் நாம் பேசும் வார்த்தைகளும் அப்படியே. கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்த பின்னர் மகதலேனா மரியாள் ஆழ்ந்த துயரம் நிறைந்ததொரு காலகட்டத்தினூடாக சென்றாள். கடைசியாக அவளால் அதற்கு மேல் வீட்டிற்குள் தங்கியிருக்க முடியாத அளவிற்கு அவள் மிகுந்த மனவேதனைக்குள்ளானாள். வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையில் தான் மிகவும் அதிகமாக அன்பு கூர்ந்த தன் ஆண்டவரின் மரித்த சரீரத்தை எடுத்துக்கொள்ளும்படியாக அவள் கல்லறைக்கு ஓடினாள். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு வார்த்தை மரியாளுக்குள் ஒரு ஆச்சரியமான கிரியையை நடப்பித்தது. அந்த ஒரு வார்த்தையானது அச்சூழ்நிலையின் மேல் ஒரு காந்தத்தை போன்ற வசீகரிக்கும் சக்தியுள்ளதாக இருந்தது. இயேசு அவளை நோக்கி, மரியாளே என்றார். அவள் திரும்பி பார்த்து ரபுனி என்றாள். அதற்கு போதகரே என்று அர்த்தமாம். யோவான் 20:16. மரியாளே என்று கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட அந்த ஒரு வார்த்தை அவளுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் மகத்தான கிரியையை நடப்பித்தது. அதற்கு பிறகு அவள் துயரமுள்ள பழைய மரியாளாக இருக்கவில்லை. அவளுடைய இரட்சகரிடத்திலிருந்து புறப்பட்ட அந்த ஒரு வார்த்தை தன்னோடு பேசிக்கொண்டிருந்தவரும் முதலில் தோட்டக்காரன் என்று தான் தவறாக விளங்கிக் கொண்டவருமான அவர் யார் என்பதை அவளுக்கு உணர்த்திற்று. அதற்கு முன் கர்த்தர் அவளுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த போதிலும் அவள் அவரை கர்த்தராகிய இயேசு என்று அறியவில்லை. ஒரு பிரசங்கம் அல்ல, ஒரே ஒரு வார்த்தைதான் அவள் அவரை இனம் கண்டு கொள்ளும்படி செய்தது. அது அவளுடைய எல்லா பயங்களையும் அதைரியங்களையும் சோர்வுகளையும் அகற்றி அவளுடைய இருதயத்தை பரலோக சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் கிருபையினாலும் நிறைத்து அவளை பரவசமடைய செய்தது. அன்பான தேவ பிள்ளையே, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை சொல்ல நாம் கற்றுக்கொள்வோமாக. ஆமேன்.